டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். டொமினிகா அரசின் உயரிய விருது பிரதமர் narendramodi க்கு வழங்கப்படுவதாக அறிவிப்பு. அமெரிக்க புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பிற்கு தொலைபேசி மூலம் ரஷ்ய அதிபர் புட்டின் வாழ்த்து தெரிவித்ததாக வெளியான தகவல். அதிபர் மாளிகை திட்டவட்ட மறுப்பு. ஆட்சி மாற்றம் சுமூகமாக நடைபெறும், ட்ரம்பிடம் அமெரிக்க அதிபர் பைடன் உறுதி. எலான் மஸ்க், விவேக் ராமசாமிக்கு அமெரிக்க புதிய அரசில் பொறுப்பு. பாதுகாப்புத்துறை சிஐஏவுக்கு புதிய பொறுப்பாளர்களை அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சி அமோக வெற்றி. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை நிறுத்துவதற்கான சமரச குழுவிலிருந்து கத்தார் தன்னை விலக்கிக் கொள்வதாக அறிவிப்பு. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. மொரீஷியஸ் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்கும் நவீன் ராம்கூலம் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார் பிரதமர் narendramodi. ஹைதியில் ஏற்கனவே பிரதமராக பதவி வகித்த கேரி கோனிலை அப்பதவியிலிருந்து நீக்கி அதிபர் கவுன்சில் உத்தரவு. புதிய பிரதமருக்கான தேர்தலில் வெற்றி பெற்றார் டிடியர் பில்ஸ் எய்ம். வடகொரியாவுடன் ஒருங்கிணைந்த நட்புறவிற்கு வழிவகுக்கும் ஒப்பந்தம் கையெழுத்திட்டார் ரஷ்ய அதிபர் புட்டின். நியூசிலாந்தில் சர்ச்சைக்குரிய வைத்தாங்கி மசோதா மீதான வாக்கெடுப்பில் மாவோரி எம்பிக்கள் போராட்டம். அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான மக்கள் அந்நாட்டின் தலைநகர் வெலிங்டன் நோக்கி அணிவகுப்பு. சீனாவில் கட்டுப்பாட்டை இழந்து விளையாட்டு மையத்திற்குள் புகுந்து தாறுமாறாக ஓடிய கார், முப்பத்து ஐந்து பேர் உயிரிழப்பு. தங்கள் நாட்டின் உயரிய விருதுக்கு பிரதமர் narendramodi தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக டொமினிகா அறிவித்துள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் டொமினிகா நாட்டிற்கு அளித்த ஆதரவை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்படுவதாக அந்நாட்டு அதிபர் சில்வனி பர்டன் அறிவித்துள்ளார். இந்த விருது கயானாவில் நடைபெறவுள்ள இந்தியா காரிகாம் உச்சி மாநாட்டில் வழங்கப்படவுள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் நோய் தடுப்பு நடவடிக்கைகளுக்காக எழுபதாயிரம் தடுப்பூசிகளை இந்தியா வழங்கி உதவியதையும், சுகாதாரம், கல்வி, தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு வழங்கி வரும் ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் பருவநிலை மாறுபாட்டை எதிர்கொள்வதற்கான முன்னெடுப்புகள் மற்றும் உலகளாவிய நீடித்த வளர்ச்சிக்கான முன்னெடுப்புகளை முன்னிறுத்துவதில் பிரதமரின் பங்களிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்படுகிறது. உலகின் முன்னணி கோடீஸ்வரரான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியை சேர்ந்த விவேக் ராமசாமி ஆகியோருக்கு அமெரிக்காவில் அமையவுள்ள புதிய அரசில் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் அமெரிக்க அரசின் திறன் துறைக்கு தலைமை வகிப்பார்கள் என அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட ட்ரம்ப் ஜனநாயக கட்சி சார்பில் களமிறங்கிய கமலா ஹாரிஸை வீழ்த்தி வெற்றி பெற்றார். வரும் ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள அவர் தமது அரசில் பணியாற்ற உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து அறிவித்து வருகிறார். இதன் அடிப்படையில் ட்ரம்பின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய பிரபல தொழிலதிபரும் எக்ஸ் தள உரிமையாளருமான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியை சேர்ந்த தொழிலதிபர் விவேக் ராமசாமி ஆகியோருக்கு அமெரிக்க அரசின் திறன்துறை தலைமை பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் தனது அரசில் பணியாற்றுவதற்கும் வீண் செலவை குறைப்பதற்கும் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் தேவைப்படுகிறார்கள் என்று கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் ஜூனியர் ராபர்ட் கென்னடியை சுகாதாரம் மற்றும் மனித சேவை துறைக்கு நியமனம் செய்துள்ளார். இந்த நியமனத்தை கென்னடி ஏற்றுக்கொண்டால் நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையங்கள், தேசிய சுகாதார நிறுவனங்கள், மருத்துவம் மற்றும் மருத்துவ சிகிச்சை சேவை அமைப்புக்கு அவர் தலைமை வகிப்பார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்குவதாக அறிவித்திருந்த ராபர்ட் கென்னடி கடந்த ஆகஸ்ட் மாதம் போட்டியிலிருந்து விலகி ட்ரம்புக்கு ஆதரவு தெரிவித்தார். இதையடுத்து அமைச்சரவையில் கென்னடிக்கு பதவி வழங்கப்படும் என டொனால்டு ட்ரம்ப் உறுதியளித்தது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து அமெரிக்க அதிபரின் வெள்ளை மாளிகையின் புதிய ஊடக செயலாளராக கரோலின் லீவிட்டை அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் நியமனம் செய்துள்ளார். மேலும் வெள்ளை மாளிகையின் தகவல் தொடர்பு இயக்குநராக ஸ்டீவன் சுவெங்கை அவர் நியமித்துள்ளார். இதனிடையே அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்ட டொனால்டு ட்ரம்புக்கு தொலைபேசி மூலம் ரஷ்ய அதிபர் புட்டின் வாழ்த்து தெரிவித்ததாக வெளியான தகவலை ரஷ்ய அதிபர் மாளிகை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட ட்ரம்ப் முன்னூற்று ஒரு வாக்குகள் பெற்று புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். புதிய அதிபராக தேர்வான ட்ரம்புக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். ரஷ்ய அதிபர் புட்டினும் தொலைபேசி மூலம் ட்ரம்பை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகின. இந்த தகவலை ரஷ்ய அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். புட்டின் ட்ரம்ப் இடையே தொலைபேசி பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறவில்லை என்றும் இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியான தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என்றும் கூறினார்.
அதிகாரப்பூர்வ ஆட்சி மாற்றம் சுமூகமாகவும் அமைதியான முறையிலும் நடைபெறும் என்று தம்மை சந்தித்த டொனால்டு டிரம்பிடம் அமெரிக்க அதிபர் பைடன் உறுதியளித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் தற்போதைய அதிபர் பைடனை சந்தித்தார். இருவரும் அதிகார மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்தனர். இந்நிலையில் ஆட்சி அதிகார மாற்றம் சுமூகமாகவும் அமைதியான முறையிலும் நடைபெறும் என்று ட்ரம்பிடம் பைடன் உறுதியளித்தார். மொரீஷியஸ் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்கும் நவீன் ராம்கூலத்திற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். மொரீஷியஸ் நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது. இதையடுத்து எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் பிரதமருமான நவீன் ராம்கூலம் மூன்றாவது முறையாக அந்நாட்டு பிரதமராக பதவியேற்க உள்ளார். இவர் ஏற்கனவே இரண்டு முறை மொரீஷியஸ் பிரதமராக பதவி வகித்துள்ளார். மொரீஷியஸ் பிரதமராக பதவியேற்கும் நவீன் ராம்கூலத்திற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள பிரதமர், மொரீஷியஸ் தேர்தலில் வெற்றி பெற்ற நண்பர் நவீன் ராம்கூலம்க்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மொரீஷியஸை வழிநடத்துவதில் அவருக்கு பெரும் வெற்றி கிடைக்க வாழ்த்து தெரிவித்ததோடு இந்தியாவுக்கு வருமாறு அழைப்பு விடுத்ததாக கூறினார். மேலும் தங்களின் சிறப்பான மற்றும் தனித்துவமான கூட்டாண்மையை வலுப்படுத்த நெருக்கமாக இணைந்து பணியாற்ற எதிர்நோக்குவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். வடகொரியாவுடன் ஒருங்கிணைந்த நட்புறவிற்கு வழிவகுக்கும் வகையிலான ஒப்பந்தத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் கையெழுத்திட்டார். கடந்த ஜூன் மாதத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் வடகொரியா பயணம் மேற்கொண்டதற்கு பிறகு ரஷ்யா வடகொரியா இடையேயான நட்பு நடவடிக்கைகள் அதிகரித்து வருகிறது. அதிபர் புட்டின் பயணத்தின் போது இரு நாடுகளிலும் பல்வேறு நட்புறவு திட்டங்களை செயல்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டனர். அந்த திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு ரஷ்ய நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் இராணுவ ஒத்துழைப்பு, கல்வி, உள்நாட்டு விவகாரம், ஒற்றுமை, சர்வதேச சட்டங்கள் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை நிறுத்துவதற்கான சமரச குழுவில் இருந்து கத்தார் தன்னை விலக்கிக் கொள்வதாக அறிவித்துள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஓராண்டுக்கும் மேலாக நடைபெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர கத்தார் தலைமையில் சமரச குழு ஏற்படுத்தப்பட்டது. இந்த குழுவில் இஸ்ரேல் ஹமாஸ் பிரதிநிதிகள் இடம்பெற்றிருந்தனர். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் அளித்த சில நிபந்தனைகளை பாலஸ்தீனம் நிராகரித்ததை அடுத்து ஹமாஸ் பிரதிநிதிகள் கத்தாரில் இருக்க அமெரிக்க மூத்த அதிகாரிகள் ஏற்க மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சமரச குழுவிலிருந்து கத்தார் தன்னை விலக்கிக் கொண்டுள்ளது. பல்வேறு முக்கியமான போர் தருணங்களில் கத்தார் சமரச மையமாக செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தெற்கு மற்றும் கிழக்கு லெபனானில் இஸ்ரேல் விமானப்படை நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களின் பெரும்பான்மையானோர் பால்பெக் நகரை சேர்ந்தவர்கள் என லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் படைகளுக்கு ஷீபா, ஹகோஷிரீம் பகுதிகளில் உரிய பதிலடி கொடுக்கப்பட்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் லெபனானில் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் கடும் வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல் நடத்தியது. டாஹி பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா அணு ஆயுத தளத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலானது ஹிஸ்புல்லா அமைப்பை அழிப்பதற்கான முயற்சியின் ஒரு பகுதி என்று கூறியுள்ள இஸ்ரேல், தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தது. லெபனானின் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் மீட்பு மற்றும் அவசர பிரிவை சேர்ந்த பதினைந்து ஊழியர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்நாட்டின் வடகிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தொடர் தாக்குதல்களை நிகழ்த்தி வருகிறது. பால்பெக் நகரின் அருகே உள்ள டவ்ரிஸ் பகுதியில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் சமூக பாதுகாப்பு மையத்தின் கட்டிடம் தகர்த்தப்பட்டதாக அப்பகுதி நிர்வாகி தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் சமூக பாதுகாப்பு அமைப்பின் தலைவரான பிலால் ராடும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் ஹிஸ்புல்லா முகாம்களை குறிவைத்து லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் நூற்று தொன்னூற்றி இரண்டு அவசர சுகாதார ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். எரிமலை வெடிப்பு காரணமாக ஆஸ்திரேலியா பாலி தீவிற்கு இடையிலான விமான போக்குவரத்து சேவை ரத்து செய்யப்பட்டது. இந்தோனேஷியாவின் கிழக்கு நுசா தெங்கரா மாகாணத்தில் உள்ள மவுண்ட் லெவோடோபி லக்கி எரிமலையில் சமீபத்தில் வெடிப்பு ஏற்பட்டு பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்பகுதி முழுவதும் தீக்குழம்புகளால் சூழப்பட்டுள்ளதால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். தொடர்ந்து எரிமலையிலிருந்து தீக்குழம்புகள் உமிழப்பட்டு வருவதால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலம் சூழ்ந்துள்ளது. இதனால் பயணிகளின் பாதுகாப்பு கருதி ஆஸ்திரேலியா பாலி தீவிற்கு இடையிலான விமான போக்குவரத்து சேவை ரத்து செய்யப்பட்டது. மேலும் விமான போக்குவரத்து சேவை தொடர்பான அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரண அமைப்பின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று அதன் தலைமை ஆணையர் பிலிப்பே லசாரினி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன அகதிகளுக்கு உதவுவதற்காக அமைக்கப்பட்ட இந்த அமைப்பு தற்போது இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணம் வழங்கி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் ஐநா நிவாரண அமைப்பின் தன்னார்வ தொண்டர்கள் பலத்த காயமடைந்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரண அமைப்பின் தலைமை ஆணையர் பிலிப்பே லசாரினி அந்த அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்தே இஸ்ரேலின் பல்வேறு தாக்குதலை எதிர்கொண்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் ஐநா நிவாரண அமைப்புடனான உறவை முறித்துக் கொண்ட இஸ்ரேல் இந்த அமைப்பை பாலஸ்தீனம் மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் இயங்க விடாமல் தடுத்து வருவதாக தெரிவித்தார். மேலும் பாலஸ்தீன முகாம்கள் மீதான தாக்குதலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தன்னார்வ தொண்டர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் பல்வேறு நிவாரண வசதிகள் அழிக்கப்பட்டதாகவும் பிலிப்பே லசாரினி தெரிவித்தார். ரஷ்யாவும் யுக்ரைனும் பரஸ்பரம் ட்ரோன் தாக்குதல்களை நிகழ்த்தியுள்ளன. யுக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன் மூலம் திடீர் தாக்குதலை நிகழ்த்தியது. இதற்கு யுக்ரைன் தரப்பில் பதிலடி கொடுக்கப்பட்டது. இரு நாடுகளும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறினாலும் தொடர்ந்து பரஸ்பர தாக்குதலை நிகழ்த்தி வருகின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றதை அடுத்து யுக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் யுக்ரைன் மீது ரஷ்யா திடீர் தாக்குதல் நடத்தி வருகிறது. ரஷ்யாவின் மாஸ்கோவை குறிவைத்து யுக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனால் ரஷ்யாவின் டேங்கர்கள், விமானங்கள் சேதமடைந்துள்ளன. மேலும் ரஷ்யாவின் இரண்டு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. ரஷ்யாவுடன் கடந்த ஜூன் மாதம் செய்து கொண்ட பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு வடகொரியா ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த இரு நாடுகளில் ஏதேனும் ஒரு நாட்டில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் மற்ற நாடு உதவிக்கு வருவதற்கு இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்கிறது. யுக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியாவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான துருப்புகள் ரஷ்யாவுக்கு சென்றுள்ளதாக அண்மையில் சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் செயல்பாட்டுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தத்திற்கு வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டதாக வடகொரிய தொலைக்காட்சி அறிவித்துள்ளது. ஒப்பந்தம் செயல்பாட்டுக்கு வர ஏதுவாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் கையெழுத்திட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஐநாவுக்கான அமெரிக்காவின் நிரந்தர பிரதிநிதியாக எலிசே ஸ்டெஃபானிக்கை அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் நியமித்துள்ளார். அமெரிக்க தலைமை நிர்வாக அதிகாரியாக சுசி வைல்ஸை கடந்த வாரம் நியமித்த ட்ரம்ப் அதற்கடுத்ததாக இந்த முக்கிய நியமனத்தை அறிவித்துள்ளார். ஸ்டெஃபானிக்கின் பதவி கேபினட் அந்தஸ்துள்ள பொறுப்பாகும். இந்த பொறுப்புக்கு மிக தகுதியான நபர் ஸ்டெஃபானிக் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கரீபியன் நாடுகளில் ஒன்றான ஹைத்தியின் புதிய பிரதமராக அலெக்ஸ் டிடியர் பில்ஸ் ஐம் பதவியேற்றுக் கொண்டார். ஹைதியில் ஏற்கனவே பிரதமராக பதவி வகித்த கேரி கோனிலை அப்பதவியில் இருந்து நீக்கி அதிபர் கவுன்சில் உத்தரவிட்டது. இதையடுத்து நடைபெற்ற புதிய பிரதமருக்கான தேர்தலில் டிடியர் பில்செய்ம் வெற்றி பெற்றார். பிரம்மாண்டமாக நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் உரையாற்றிய அவர் நாட்டில் நிலவும் பாதுகாப்பின்மைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் என்று உறுதியளித்தார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இங்கு நடைபெற்ற உள்நாட்டு கலவரத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் மக்கள் சக்தி கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இலங்கை நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி உடனடியாக மேற்கொள்ளப்பட்டது. நூற்று எழுபத்தி ஓரு இடங்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் நூற்று ஐம்பத்து ஒன்பது இடங்களை ஆளும் கட்சி பிடித்து நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் அக்கட்சி சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி நாற்பது இடங்களை பிடித்துள்ளது. இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் நூற்று தொன்னூற்று ஆறு உறுப்பினர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எஞ்சிய உறுப்பினர்கள் கட்சிகள் பெறும் வாக்குகளில் விகிதாச்சார அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கேயின் கட்சி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக மிக சொற்ப வாக்குகளையே பெற்றுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்த இலங்கை பொதுஜன பெரமுனா கட்சி வெறும் மூன்று சதவீத வாக்குகளுடன் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. முந்தைய அரசில் அமைச்சர்களாக இருந்த பலர் தோல்வியை தழுவியுள்ளனர். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தில் காட்டுத்தீயால் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மரம், செடி கொடிகள் எரிந்து சாம்பலாகியுள்ளன. நியூயார்க் நகரத்திற்கு வடமேற்கே முப்பது மைல் தொலைவில் உள்ள பகுதியில் பற்றிய காட்டுத்தீ வலுவாக காற்று வீசியதால் பல பகுதிகளுக்கும் பரவியது. அந்த பகுதியில் பெய்த மழையால் ஓரளவுக்கு காட்டுத்தீ அணைந்துள்ள போதிலும் தீ பரவலை தடுக்க இயலவில்லை.
சீனாவில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதிய விபத்தில் முப்பத்து ஐந்து பேர் உயிரிழந்தனர். சீன சுகாய் நகரில் உள்ள விளையாட்டு அரங்கத்திற்கு வெளியே ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வேகமாக வந்த கார் அங்கு இருந்தவர்கள் மீது மோதியதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தைந்து பேர் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். மேலும் நாற்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து விரைந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய காரை ஓட்டிச் சென்ற அறுபத்தி இரண்டு வயதான நபரை போலீசார் கைது செய்தனர். சீன விமானப்படை சார்பில் பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்ச்சி அங்கு நடைபெறவுள்ள நிலையில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏமன் நாட்டின் அல்வேடா மாகாணத்தில் அமெரிக்கா இரண்டு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அசாமா மற்றும் தினாய் மாவட்டங்களில் உள்ள மொபைல் ராக்கெட் லாஞ்சர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டு ராணுவத்தினர் தெரிவித்தனர். மேலும் அப்பகுதியில் சாலைகள் மூடப்பட்டு போக்குவரத்து செல்ல தடை விதிக்கப்பட்டது. ரஷ்ய கடற்பகுதியில் அண்மையில் மீட்கப்பட்ட திமிங்கிலம் சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் கடலில் விடப்பட்டது. உடலின் மேல் பகுதியில் காயங்களுடன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கரை ஒதுங்கிய இந்த திமிங்கிலம் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சிகிச்சையில் உடல்நலம் தேறியதை அடுத்து தற்போது கடலுக்குள் விடப்பட்டதாக கடல் விலங்கு மீட்பு படையினர் தெரிவித்தனர். பிலிப்பைன்ஸின் ககயான் மாகாணத்தில் உசாகி சூறாவளி தாக்கியதில் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதிகப்படியான காற்று மற்றும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் மின்சாரமின்றி பொதுமக்கள் தவித்தனர். இந்நிலையில் உசாகி சூறாவளி வலுவிழந்து தைவானை நோக்கி நகர்ந்துள்ளதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. மேலும் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவை வார இறுதியில் சூறாவளி தாக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் அந்நாட்டு அரசு ஈடுபட்டது.
பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் காற்றின் தரம் மிக கடுமையாக மோசமடைந்துள்ளது. விவசாய கழிவுகளை எரிப்பதால் ஏற்படும் புகைமூட்டம் காரணமாக ஆஸ்துமா, இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் ஆகியவற்றால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அம்மாகாண சுகாதாரத்துறை தெரிவித்தது. அக்டோபர் மாதத்தில் மாகாணம் முழுவதும் பத்தொன்பது லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து முப்பது பேர் பாதிக்கப்பட்டனர். இதில் லாகூரில் மட்டும் பனிரெண்டு லட்சத்து ஆறாயிரத்து இருநூற்று முப்பது பேர் பாதிக்கப்பட்டதாக சுகாதாரத்துறை தெரிவித்தது. லாகூரில் காற்றின் தரம் ஆயிரத்து நானூற்றுக்கும் மேல் உள்ளது என்று அந்நாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்தது. ஸ்பெயின் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஸ்பெயினில் சரகோசாவில் உள்ள மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் பத்து பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஸ்பெயின் பிரதமர் உட்பட பலரும் இரங்கல் தெரிவித்தனர். மேலும் அரசு நிகழ்ச்சிகளும் ஒருநாள் ரத்து செய்யப்பட்டன. சமீபத்தில் ஸ்பெயினில் உள்ள வலன்சியாவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகியிருந்த நிலையில் இந்த தீ விபத்து மேலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூசிலாந்தில் சர்ச்சைக்குரிய வைத்தாங்கி மசோதா மீதான வாக்கெடுப்பில் மாவோரி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. நியூசிலாந்தில் உள்ள மவோரி மக்களுக்கும் பிரிட்டிஷ் அரசுக்கும் இடையே நூற்றி எண்பத்து நான்கு ஆண்டுகள் பழமையான வைதாங்கி ஒப்பந்தத்தில் திருத்தம் மேற்கொள்ள இந்த மசோதா முன்மொழிகிறது. இதற்கான நம்பிக்கை வாக்கெடுப்பு நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மவோரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹனா ரவுத்தி நாடாளுமன்றத்தில் ஹாகா எனப்படும் மாவோரி மக்களின் பாரம்பரிய பாடலை பாடினார்.
Kāwana, ka whakamanuwhiritia koe e au. Ā, ka mate, ka mate, ka ka mate, ka mate.
தொடர்ந்து மசோதாவின் நகலை கிழித்தெறிந்தார். இதனால் நியூசிலாந்து நாடாளுமன்றம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே நியூசிலாந்து அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான மக்கள் அந்நாட்டின் தலைநகர் வெல்லிங்டனை நோக்கி அணிவகுப்பு மேற்கொண்டனர். நியூசிலாந்து பாராளுமன்றத்தில் வைத்தாங்கி உடன்படிக்கையில் பழங்குடியின எம்பிக்கள் பாரம்பரிய நடனமாடி எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் நியூசிலாந்து அரசிற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அணிவகுப்பு மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்கள் பாரம்பரிய உடைகள் அணிந்தும் நடனமாடியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உலக நீரிழிவு தினம் நவம்பர் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டது. நீரிழிவு நோயின் உலகளாவிய பாதிப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட இரு மடங்காக அதிகரித்திருக்கிறது. நீரிழிவு நோய் சிறுநீரக செயலிழப்பு, மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்களுக்கு வித்திடுகின்றன. நீரிழிவு நோயின் தாக்கம் வராமல் தடுப்பது எப்படி என்பது குறித்துதான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள்ல அறுபது பர்சன்டிற்கும் அதிகமானோர் தாங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரியாம இருக்காங்க. இளைஞர்களை தாக்கும் இரத்த சர்க்கரை அளவுகளை பராமரிப்பதன் அவசியம். ஒவ்வொரு ஐந்து வினாடிக்கும் ஒருத்தர் சர்க்கரை நோயால பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு பத்து வினாடிக்கும் ஒருவர் சர்க்கரை நோயால் உயிரிழக்கின்றனர் என்று உலக சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கு. நம்முடைய ஆரோக்கியத்திற்கு இரத்த சர்க்கரை அளவுகளை பராமரிப்பது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. நீரிழிவு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நாற்பது இல்லைனா நாற்பத்து ஐந்து வயசுக்கு மேற்பட்டவர்களை அதிகம் தாக்கி வந்த இந்த நோய் இப்போ இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர்களை கூட மிக எளிதா தாக்குது.
உணவு முக்கிய காரணி. ஆமாங்க, நீரிழிவு நோய் உண்டாவதற்கு உணவு மிக முக்கிய காரணமாயிருக்கு. அன்றாட செயல்பாடுகளுக்கு முன்னுரிமை வழங்குவது மற்றும் வாழ்க்கை முறையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துவது போன்றவை நம்முடைய இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல முக்கிய பங்கு வகிக்கிறது. நார்ச்சத்து, புரதங்கள் மற்றும் முழு தானியங்கள் அடங்கிய சரிவிகித ஊட்டச்சத்துகள் நிறைந்த உணவு நீரிழிவு நோய் தாக்கத்திலிருந்து விடுபட வழிவகுக்கும். அது மட்டுமில்லாம பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை மற்றும் சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்களை தவிர்ப்பது இரத்த சர்க்கரை அதிகரிப்பை தடுக்கும். முக்கியமா ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், வாக்கிங், ஜாக்கிங் போன்ற உடல் செயல்பாடுகளில் தினமும் ஈடுபடுவது இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதுபோல நாம வாழ்வியல் முறைகளை ஆரோக்கிய உணவுகளோடும் உடற்பயிற்சியோடும் பகிர்ந்து கொண்டால் நீரிழிவு நோய் மட்டும் இல்லைங்க, பல்வேறு நோய்களில் இருந்தும் நம்மை பாதுகாத்துக்கலாம். இத்துடன் உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.